ஆனால் 30 அடி ரோடுண்ணா. இங்கே ஒரு 1.5 ஏக்கர் பாருங்கள். ஆனால் ரோடு பாயிண்ட் வந்து 50 அடி தான் இருக்குது. ஆமாம், ரோடு பாயிண்ட் 50 அடி தான். பாருங்கள், இந்த இதுலேருந்து அப்படியே அது வரைக்கும், அந்த சின்ன தேங்காய் கன்று வரைக்கும் அதுதான் சர்வே கல். அந்த கல்லுலேருந்து அப்படி லென்த்து 1.80 தான் இருக்குது. எல்லாம் தேங்காய் தோப்பு. 45 ரூபா ரேட் சொல்கிறாங்கண்ணா. ஏதோ ஒன்றும் முன்ன பின்ன பேசிக்கலாம்ண்ணா. பட் அதிகமாக டிஃப்ரென்ஸில் முடியாது, ஒரு கம்மி டிஃப்ரென்ஸில் தான் முடியும். ஏன்னா மெயின் பைபாஸில் இருக்குது.
கிணறு சர்வீஸ். ஆமாம், கிணறு சர்வீஸு, போரு எல்லாமே இருக்குது. இது சர்வீஸா? ஆ.
எங்கே இது கிணறு?
அந்த மாதிரி இருக்குது கிணறு. அந்த மாதிரி இருக்குது. அப்படியே போ. மேலே தென்னஞ்செடி, கீழே மாங்காய் செடி, ரெண்டு ஐட்டம். யார் நம்மளுக்கு முன்ன வரப்போது நிலம் பார்க்க போகிறான்.